எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் வில் யூடியூப் சேனல் ரொம்ப வணக்கங்க இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா சிவராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எக்ஸ் இந்த ட்ராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது வாங்க இந்த ட்ராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னுட்டு பார்க்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் அப்போ தான் ட்ராக்டரோட டீட்டெயில்ஸு லொக்கேஷனு ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும் வாங்க நம்ம டீடைல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னுட்டு பார்க்கலாம் வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க அப்புறம் போகிற ட்ராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க மேலும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் எந்த டிராக்டர் வேணும்ன்ட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம அந்த டிராக்டரை கண்டுபிடிச்சி உங்களுக்கு வீடியோவாக நம்ம போடணும் நீங்கள் நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க இந்த சிவராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எக்ஸாம் இந்த ட்ராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க அந்த ட்ராக்டரோட மாடலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர் டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின் கிரௌண்டு கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க வண்டியோட ஹெச்பி கேட்டகரி பார்த்திங்கனா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க வண்டியில் டயர் பேண்ட் பார்த்திங்கனா உங்களுக்கு பேக் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க பதிமூணு சைஸ் டயர் டயருங்க ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க வண்டி உங்களுக்கு நல்லா க செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்திங்கனா உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க மேலும் நம்ம சேனலில் இதே போல உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கண்டெக்ட் பண்ணி உங்களை ட்ராக்டர் ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட்டாக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக வரவாக செல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டிராக்டரோட புக்கு அனுப்பினது புக்கு உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸு கரண்டில் இல்லை இந்த ட்ராக்டரு பிரேக்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்குங்க கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க வண்டியோட ஸ்டேரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் வருதுங்க இந்த சிவராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எக்ஸாம் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க இந்த ட்ராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலையிலிருந்து உங்களுக்கு இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க இது ஃபிக்ஸ்ட் பரிசில்லைங்க நேரில் போனால் கொஞ்சம்